அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ். தூக்கத்திலிருந்து திடீரென கெட்ட கனவின் மூலமாகவோ அச்சத்தின் மூலமாகவோ விழிப்பு ஏற்பட்டால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தரும் துஆ. அன் அப்துல்லாஹ் இப்னு அம்ரின் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு قال أن رسول الله صلى الله عليه وسلم قال: إذا فزع أحدكم في النوم فليقل: أعوذ بكلمات الله التامات من غضبه وعقابه وشر عباده ومن همزات الشيطان وأن يحضرون، فإنها لن تضره. قال: فقال عبد الله بن عمرو يعلمها من بلغ من ولده ومن لم يبلغ منهم، كتبها في سق ثم علقها في عنقه. உங்களில் எவரொருவர் தூக்கத்தில் திடுக்கிட்டு விழித்தால் எல்லா குறைகள் குறைபாடுகளை விட்டும் நீங்கி நிறைவான அல்லாஹுவின் திருக்குர்ஆனின் கலிமாக்களை கொண்டு அவனது கோபத்திலிருந்தும் அவனது வேதனையிலிருந்தும் அவனது அடியார்களின் தீங்குகளை விட்டும் ஷைத்தான்களின் ஊசலாட்டங்களை விட்டும் ஷைத்தான்கள் என்னிடம் வருவதை விட்டும் அல்லாஹுவிடம் பாதுகாப்பு தேடுகிறேன் என்னும் கலிமாக்களை கூறினால் அந்த கனவு அவருக்கு எந்த தீங்கும் செய்யாது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். மேலும் அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தமது வீட்டில் உண்டான பிள்ளைகளுக்கு இதை மனனம் செய்ய செய்வதும், மரணம் செய்ய இயலாத சிறு பிள்ளைகளுக்கு காகிதத்தில் இந்த துவாவை எழுதி கழுத்தில் தொங்கவிடும் பழக்கமுடையவர்களாகவும் இருந்தார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.